நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் கம்பம் ஜல்லிக்கட்டு தெருவை சேர்ந்த முருகன் மகள் இளம்பரிதி பால் வியாபாரி. இவர் ரேக்லா ரேஸ் மாடுகளை வளர்த்து வருகிறார். நேற்று இரவு மணிக்கட்டி ஆலமரம் சாலையில் டீக்கடையில் டீ குடிக்க சென்றுவிட்டு வெளியே வந்தபோது மர்ம நபர்கள் அரிவாள், பட்டாக்கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சரமாரியாக வெட்டியுள்ளதாகவும், இதனை பார்த்த ஊத்துக்காடு பிரிவு பகுதியை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் தடுக்க முயன்றார். அப்போது அந்த கும்பல் ஈஸ்வரனையும் வெட்டியுள்ளனர். காயமடைந்த இளம்பரிதி மற்றும் ஈஸ்வரனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு கம்பம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். இளம்பரிதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஈஸ்வரனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ரேக்லா ரேஸ் முன் விரோதம் காரணமாக இளம்பரிதி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலை செய்தவர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என்று இளம்பரிதி உறவினர்கள் கம்பம் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு பின்பு சாலை மறியலை கைவிட்டு இளம்பரிதி உறவினர்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவம் கம்பம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.